ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 2/10/2024 புரட்டாசி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை அமாவாசை திதி இரவு 12:20 வரை உள்ளது. அதன் பிறகு பிரதமை திதியாகும். உத்தர நட்சத்திரம் பகல் 12:24 வரை உள்ளது. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரமாகும். பிராமியம் நாமயோகம் இரவு 2:48 வரை உள்ளது. அதன் பிறகு மகேந்திரம் நாமயோகமாகும். சதுஸ்பத கரணம் பிற்பகலுக்கு மேல் கிம்சுகண கரணம். பகல் 12:24 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். நேத்திரம் 0 ஜீவன் 0. விவாக சக்கரம் நடு. வாரசோலை வடக்கு. யோகினி பூமியில். கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று மகாலய பட்ச அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களின் நல்ல